வாகனங்களுடைய மற்ற உதிரி பாகங்கள் எல்லாமே இலங்கையில் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு.
இலங்கை.
இருந்தாலும் இந்த ஒரு பேலன்சிங் இன்ஜின் வேர்டிக்கல் இருக்கிறது வந்து ஒரு பேலன்சிங்.
ஆ ஓகே
இதே இது ஒரிசோண்டலாக இருந்தால் அது ஒரு பேலன்சிங் இல்லாமல் இருக்கலாம்.
ஆ அதான்.
இதை நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனால் கிடைக்கக்கூடிய பிரயோஜனம், இதனால் உங்களுக்கான காஸ்ட் சேவிங் கொண்டு வருது.
அனைத்துகளுக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு motor bike பற்றி, அதாவது பைக் பற்றின வீடியோவை தான் இன்றைக்கு இருக்க போது. அதுக்காக நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் பலாலி ரோட்ல வந்து இலிப்படி சந்தில நிற்கிறோம். அதாவது இலிப்படி சந்தியில் பார்த்தோம்னா மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் Bajaj showroom, David Peiris motor கம்பெனின்ற ஒரு ஷோரூம் உண்டு, பஜாஜ் ஷோரூம்ல நிற்கிறோம். இங்கே வந்து நாங்கள் என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னா ct 100 bike நிற்கிது, புது பைக்கில் நிற்கிது. அதாவது இது வந்து இந்தியாவில இருந்து எடுத்து இங்கே அசம்பிள் பண்ண பைக், இந்தியாவில இருந்து பார்சல் எடுத்து இங்கே அசம்பிள் பண்ண பைக்காக இருக்கும். இப்போ நாங்கள் உள்ளே போய் அந்த பைக்கில் என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, அதை விட engine capacity, petrol tank capacity, அதில் பற்றி எல்லாம் கேட்டு சொல்ல போகிறோம். அதோட வந்து லீசிங் வசதிகள் மற்ற என்ன ப்ரைஸில் இருக்குன்றதையும் கேட்க போகிறோம். இங்கே வந்து ct 100 bike மட்டுமா இருக்குமாண்டா இல்லை, அதை விட வந்து டிஸ்கவர் பைக்கும் இருக்கும். டிஸ்கவர் பைக் வந்து ஸ்டாக் இல்லையாம், அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 கிழமையில வந்துட்டு மாதிரி சொல்லினோம். இப்போ நாங்கள் இருக்கிற ct 100 பைக்கை பற்றி பார்த்துக்கொள்ளும். இப்போ நாங்கள் ஷோரூமுக்குள்ள வந்துட்டோம். இப்போ எங்களுக்கு பக்கத்தில் ஒரு அண்ணா நிற்கிறேன், இங்கே வேலை செய்கிறேன்னா. வணக்கம்.
வணக்கம், என் பேர் வசந்தன்.
உங்களோட பேர்? நீங்கள் என்னவா வேலை செய்கிறீங்க?
நான் இங்கே வந்து மேனேஜராக இருக்கிறேன், ஷோரூம் மேனேஜர்.
சரி. மற்ற வந்து இப்போ உங்களோட பஜாஜ் இது வந்து டேவிட் பீரிஸ் கம்பெனி பற்றி சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியும், எங்களோட டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி ஸ்ரீலங்காவில் இன்றைக்கு 30 வருடங்களுக்கு மேற்பட்ட ஆண்டுகளாக வந்து தொழிற்பட்டு கொண்டிருக்கின்றது. நாங்கள் வந்து முன்ன பஜாஜ் வாகனங்களுடைய ஏக விநியோகத்தர், அதாவது இலங்கையில் நாங்கள் வந்து மோட்டார் சைக்கிள் மற்றும் த்ரீ வீலர் அதுகளை வந்து சேல்ஸ் பண்ணி கொண்டிருந்தோம்.
ஆ
இப்போ உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் இருந்த பிரச்சனைனால வாகன இறக்குமதி வந்து தடை செய்யப்பட்டிருந்தது.
இருக்கு.
இப்பொழுது எங்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டிருந்தது இந்த ct 100 ES என்ற பிராண்ட் நியூ வாகனம்.
சரி. இப்போ இந்த இடத்துல வந்து ஷோரூம் எவ்வளோ காலமாக இருக்காங்க?
இந்த இடத்துல நாங்கள் இப்போ 6 வருஷமாக இந்த இடத்துல தொழிற்பட்டு கொண்டிருக்கிறோம்.
6 வருஷம்.
ஆனால் யாழ்ப்பாணத்தில் குறைஞ்சது நாங்கள் 13 வருடங்கள் இந்த யாழ்ப்பாண ஷோரூமில் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கு.
13.
இப்போட 13 வருடங்கள் ஆகுது.
இப்போ நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட வந்து ct 100 bike மட்டும் தான் தற்போது இதில் இருக்குது நில.
இப்போதைக்கு எங்களுக்கு ct 100 bike இருக்குது. அதே நேரத்தில் பிராண்ட் நியூவில் வந்து டிஸ்கவர் 125 டிஸ்க் மாடல் வந்திருக்குது. அதுவும் எங்கள்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது.
இருக்குதான் ஸ்டோக்கு.
ஆனால் இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை. எங்களுக்கு இன்னொரு 1 வீக்கில் புதிய ப்ரொடக்ஷனோட ஸ்டாக் வர இருக்கு.
ஓகே. இப்போ இந்த ct 100 bike பற்றி எடுத்தோம்னா இது வந்து இங்கே அசம்பிள் பண்ண பைக் தானே?
இது வந்து LVA என்று சொல்லுவோம், லோக்கல் வேல்யூ அடிஷன் என்று சொல்லி. அதாவது இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது ஃபுல்லாகவே இல்லை. இது வந்து இன்ஜின் கட் செட், மற்றபடி டேங்கர் அதெல்லாம் இந்தியாவிலேருந்து இறக்குமதி செய்யப்பட்டாலும் மற்ற வாகனங்களுடைய மற்ற உதிரி பாகங்கள் எல்லாமே இலங்கையில் உற்பத்தி செய்யப்பட்டிருக்கு.
இலங்கை.
இருந்தாலும் இந்த உலகில் உற்பத்தி செய்யப்பட்ட இந்த உதிரி பாகங்கள் அனைத்தும் பஜாஜ் நிறுவனத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பார்ட்ஸ்களை மட்டும்தான் எங்களால் போடக்கூடியதாக இருக்கும்.
ஆ
மற்றபடி பார்க்க போனால் இது லோக்கல் வேல்யூ அடிஷன் ப்ராடக்ட்.
ஆ
இதனுடைய ஃபீச்சர்ஸை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதில் முக்கியமான 4 சிறப்பு அம்சங்கள் இருக்குது. இது வந்து உங்களுக்கு பார்க்கலாம். இதில் செல்ஃப் ஸ்டார்ட் மாடல்.
சவுண்டே ஒரு நல்ல இதாக இருக்குன்னு.
ஓ, இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட் மாடல்.
சரி சார்.
கிக்கரும் இருக்குது, கிக்கர் ஸ்டார்ட்டும் இருக்குது. அதே நேரத்தில் செல்ஃப் ஸ்டார்ட் மாடலாகவும் இருக்குது. அதே நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபியூவல் கேஜ் இருக்குது. அதாவது நாங்கள் எவ்வளோ பெட்ரோல் அடிக்கிறோமோ அந்த பெட்ரோலுடைய எவ்வளோ லிட்டர் ஃபியூவல் வந்து ஃபுல் டேங்கா ரிசர்வா அதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு ஈஸியாக கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கும்.
ம் ஓகே, மீட்டர்லேயே பார்த்துக்கலாம். ஓகே.
அதே நேரத்தில் உங்களுக்கு பார்க்கலாம், இதில் USB charging board ஒன்று இருக்குது.
ஆ ஓகே.
அதாவது நீங்கள் வந்து டிரைவிங் ஒன் the டிரைவிங்கில் வந்து உங்களுக்கு மொபைல் ஃபோன் வந்து சார்ஜ் பண்ணிக்கொள்ளலாம்.
இதில் ஒரு ஸ்டாண்டை ஃபிக்ஸ் பண்ணால் மொபைலை
ஸ்டாண்ட் ஒன்று ஃபிக்ஸ் பண்ண போகும். அதாவது ஃபோன் ஹோல்டர் ஒன்று நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் ஒன் the driving உங்களுக்கு சார்ஜ் பண்ணிக்கொண்டே இருக்கலாம் ஃபோன்.
சார்ஜ் போட்டு. ஓகே.
அப்போ அந்த ஃபெசிலிட்டிஸ் இதில் இருக்குது. அதே நேரத்தில்
இது வந்து அந்த கூட அந்த லேடிஸ் பைக்கில் வர்ற ஃபீச்சர்ஸ் தானே கூடுதலாக இப்போ இதில் நியூவாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம்.
அந்த ஃபீச்சர்ஸ் அதே நேரத்தில் இப்போ லிட்டருக்கு பொறுத்தவரை இதில் டேங்க் கெப்பாசிட்டி 10 லிட்டர் வந்து அடிக்கக்கூடியதாக இருக்கும்.
டேங்க். ஓகே.
டேங்க்ல 10 லிட்டர் அடிக்கலாம். அதே நேரத்தில் லிட்டருக்கு வந்து இது வந்து 80 கிலோமீட்டர் வரைக்கும் வேலை செய்யக்கூடியதாக இருக்கும்.
இப்போ இருக்கிற பெட்ரோல் விலைக்கு ஒரு நல்ல உபயோகமான பைக்காக இருக்கு.
உபயோகமான, அதாவது ஃபியூவல் பெஸ்ட் ஃபியூவல் எஃபிஷியன்சி, இந்த best selling and best fuel efficiency வாகனத்துன்னு சொல்ல போனால் நம்பர் 1 இந்த ct 100 தான் இருக்குது.
அதான் இப்போ இன்ஜின் கெப்பாசிட்டி என்ன வேணும்?
இன்ஜின் கெப்பாசிட்டியை பார்த்தோம்னு சொன்னால் இது 100 cc capacity உடைய வாகனம்.
ஆ
இதனுடைய நீங்கள் வந்து ஸ்டைலை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனுடைய போர் பிஸ்டன் வந்து இது மேற்பட்ட இன்ஜினாக தான் இருக்கும். அதாவது ஒரிசோண்டல் இல்லை, வேர்ட்டிக்கலாக இருக்குது.
ஆ ஓகே.
வேர்ட்டிக்கலாக இருக்க போக்கில் உங்களுக்கு பார்க்கலாம், இது வந்து ஒரு பேலன்சிங் இன்ஜின்.
ஆ ஓகே.
வேர்ட்டிக்கல் இருக்கிறது வந்து ஒரு பேலன்சிங். இதே இது ஒரிசோண்டலாக இருந்தால் அது ஒரு பேலன்சிங் இல்லாமல் இருக்கலாம்.
ஆ
அந்த ஒரு ஃபீச்சர்ஸ், அந்த ஒரு டெக்னாலஜியாக இருந்தால் இது BS4 டெக்னாலஜியில் வந்த வாகனம்.
ஆ
அதன் அடுத்தது சிங்கிள் ஸ்பார்க் சிஸ்டம், அதாவது சிஸ்டத்தோட வந்துட்டு.
ஆ ஆ ஓகே.
அடுத்தது இதில் மற்ற நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து எல்லோ வீல்ஸ் இருக்குது, சில்வர் கலர் எல்லோ வீல்ஸ். இது வந்து ஸ்டைலாக இருக்கும். நீங்கள் வாகனத்தை பார்க்க போல, அதாவது முன்னே இருந்து வந்து ஸ்போக் வீலில் வந்து இருந்தது, இப்போ சில்வர் கலர் எல்லோ வீல்ஸில் இது வருது.
ஆ ஆமாம். ஓகே. மற்ற இப்போ இது என்ன ப்ரைஸ் போகுது இப்போ?
இது வந்து 5,79,950 ரூபா.
இப்போ மற்ற இதை வந்து எங்களுக்கு லீசிங்கில் வாங்கக்கூடிய மாதிரி?
லீஸ்ல எடுக்கிறேன்னு சொன்னால் இதில் 2 கலர்ஸ் இருக்கு எங்கள்கிட்ட.
ஆ
இது வந்து பிளாக்டிக்கல் ரெட் கலர் இருக்குது, பிளாக்ல வந்து ரெட் கலர் வந்து இருக்குது, பிளாக்டிக்கல் ப்ளூ கலரும் இருக்குது. நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிளாக்டிக்கல் ப்ளூ அந்த வாகனங்கள்லாம் பிளாக்டிக்கல் ப்ளூ கலர் இருக்குது.
ஆ ஓகே. ஆ
இல்லை லீஸ்ல நீங்கள் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் ஸ்பெஷல், அதாவது சிறப்பான ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று நாங்கள் கொடுத்து கொண்டு இருக்கிற வாகனத்துக்கு. இப்போ ரெட் கலர் வாகனங்களுக்கு மட்டும், எல்லா வாகனங்களுக்கும் இல்லை, குறிப்பிட்ட செலக்டட் மாடல்ஸுக்கு மட்டும் கொடுப்போம். அதில் எங்களோட செசி நம்பர், இன்ஜின் நம்பர்ஸ் இருக்குது.
ஆ ஓகே.
அந்த செலக்டட் செசி நம்பர், இன்ஜின் நம்பருக்கு மட்டும் நாங்கள் 50,000 ஒரு கழிவு ஒன்று கொடுப்போம். அப்போ சாதாரணமாக வந்து லீஸ்ல எடுக்கிற கஸ்டமர்ஸ் வந்து 30% டவுன் பேமெண்ட் கட்டணும்.
ஆ ஓகே.
அதாவது 100க்கு 30% டவுன் பேமெண்ட் கட்டணும்.
ஆ ஓகே. 30.
வாகனத்தில் பெறுமதி வந்து 5,79,950 ரூபா இருந்தால் அவங்க கட்ட வேண்டிய அமௌண்ட் வந்து 1,74,000 ரூபா கட்டணும்.
ஆ.
ஆனால் கஸ்டமர் 1,74,000 கட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
தேவையில்லை. ஆ.
50,000 டிஸ்கவுண்ட்டை கழிச்சு அவங்க 1,24,000 ரூபா கட்டினாங்கன்னா போதும்.
ஆ ஓகே.
அது இந்த குறிப்பிட்ட ரெட் கலர் வாகனங்களுக்கு இருக்குது.
நல்ல.
அதே ப்ளூ கலர் வாகனங்களுக்குன்னு சொன்னால் நாங்கள் குறிப்பிட்ட ஸ்டாக், அதாவது செலக்டட் எல்லா ப்ளூ கலருக்கும் 30,000 டிஸ்கவுண்ட் ஒன்று தான் கொடுக்குறோம். ஏன் ரெட் கலருக்கு இந்த 50,000 சொன்னால் அது வந்து நாங்கள் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுக்குறோம் அந்த வாகனத்தை மட்டும்.
ஆ, இப்போ இந்த டிஸ்கவுண்ட் எவ்வளோ காலத்துக்கு?
இது வந்து இந்த மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் தான் இந்த ஆஃபர் இருக்குது.
ஆ ஓகே.
இது வந்து கண்டிஷனோட இருக்குது.
ஆ.
மேபி அதை எக்ஸ்ட்ரா அது இந்த மாதம் வரைக்கும் போதா இல்லையா என்பதை நாங்கள் 14ஆம் தேதிக்கு பிறகு தான் நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுவோம்.
ஆ.
அதனால இதை இப்பொழுது வேணும் இந்த டிஸ்கவுண்ட்டை இப்பொழுது இதை வந்து பிரயோஜனப்படுத்திக் கொள்ள வேண்டிய வாடிக்கையாளர் இருந்தாங்கன்னு சொன்னால் எங்களோட இப்பொழுதே தொடர்பு கொண்டு இந்த வாகனத்தை வந்து அவங்க கொள்வனை செய்து கொள்ளலாம்.
கொள்வன சார்.
இல்லைன்னு சொன்னால் அட்வான்ஸ் பேமெண்ட் வைக்கலாம். இப்போதைக்கு 14ஆம் தேதிக்குள்ள ஃபுல் அமௌண்ட்டை கட்டியோ லீஸையோ ஃபைனலைஸ் பண்ணக்கூடிய விதத்தில் அவங்க செஞ்சு கொண்டாங்கன்னா 14ஆம் தேதிக்குள்ள இந்த ஆஃபரை நாங்கள் கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ஆ. ஆ ஓகே. இதை விட வேறு என்ன ஃபீச்சர்ஸ் இருக்குண்ணே?
உண்மையாக பார்க்க போனீங்கன்னு சொன்னால் டேங்கை பற்றி நான் சொல்லியிருந்தேன். டேங்கில் 10 லிட்டர் கெப்பாசிட்டி அடிக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓ.
ஸ்ப்ரிங் அண்ட் சஸ்பென்ஷன்ஸ் இருக்குது. இது அதாவது ஸ்ப்ரிங் அண்ட் ஸ்ப்ரிங் சஸ்பென்ஷன் இருக்கிறதுனால இந்த சீட்டோட அது தொடர்பு பட்டதாக இருக்கும்.
ஆ.
அதனால உங்களுக்கு லாங் டிரைவுக்கு வந்து இது கம்ஃபர்டபுள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆ ஓகே. கம்ஃபர்டபுளாக இருக்கு. ஆ ஓகே.
அதாவது முதுகு வலி அந்த மாதிரி இருக்காது லாங் டிரைவ் பண்ண போகல.
ஆ ஓகே.
அதாவது லிட்டருக்கு நான் சொல்லியிருந்தேன் கிலோ, அதாவது லிட்டருக்கு கிலோமீட்டர் 80 வரைக்கும் போகக்கூடியதாக இருக்கும்.
80 போகும்.
அதனால இது வந்து பெட்ரோல் பெஸ்ட் பெட்ரோல் வேலை செய்யக்கூடிய ஃபியூவல் எஃபிஷியன்சி வாகனம் வந்து ஸ்ரீலங்கால முதல் தடவையாக எங்களோட கம்பெனியால் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியால் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. சாதாரணமாக நாங்கள் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் ஒரு லிட்டர், அதாவது சாதாரணமாக நாங்கள் ஒரு பஸ்ஸுலேயோ இல்லைன்னு சொன்னால் இதை வேறு வாகனத்துலேயோ ஹயர் பண்ணுற சார்ஜஸை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
ம். அதான்.
அப்போ சாதாரணமாக ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு இது 80 வரைக்கும் கிலோமீட்டர் வேலை செய்யுதுன்னு சொன்னால் உங்களுடைய ஒரு கிலோமீட்டருக்கு நீங்கள் ஒரு கிலோமீட்டருக்கு போகிறதுக்கு உங்களுக்கான செலவு வந்து 4.50 ரூபா தான் முடியுது.
ஆமாம் ஆமாம்.
4.50 தான் முடியுது. இதை நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். இதை வந்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதனால் கிடைக்கக்கூடிய பிரயோஜனம், இதனால் உங்களுக்கான காஸ்ட் சேவிங் கொண்டு வருது.
அதான். ஆ.
அதே நேரத்தில் நாங்கள் டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியை சொல்ல போனால் எங்களோட ஹோல் ஐலண்டில் வந்து எல்லா சர்வீஸ் டீலர்ஸ்களும் இருக்கிறாங்க.
ஆ.
தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து இந்த வாகனத்துக்கு தேவையான ஸ்பேர் பார்ட்ஸ் உங்களுக்கு எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
எடுக்கக்கூடிய மாதிரி அவைலபிளாக இருக்குமா?
ஹோல் ஐலண்ட் நெட்ஒர்க் ஒன்று இருக்குது எங்களுக்கு.
ஆ.
500க்கு மேற்பட்ட சர்வீஸ் ஸ்பேர் பார்ட்ஸ் நெட்ஒர்க் இருக்குது. எங்களோட ஹோல் ஐலண்டில் டீலர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க.
ஆ ஓகே.
அது மாதிரி யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டோம்னா யாழ்ப்பாணத்தில் எங்களுடைய ஷோரூம் இலுப்படி சந்தி டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி இருக்குது.
சன்.
இங்கே வரலாம். அதே நேரத்தில் எங்களுடைய யாழ் மாவட்டத்திலையும் கிளிநொச்சிலையும் எங்களுடைய விற்பனை முகவர்கள் இருக்கிறாங்க.
ஆ.
அவங்களோடாகவும் தொடர்பு கொண்டு எங்களை தொடர்பு கொண்டாங்கன்னா அவங்களோட தொடர்பு கொண்டு வாகனத்தை எடுக்கக்கூடியதாக இருக்கும்.
இப்போ இது லிட்டருக்கு 80ண்டா இப்போ எங்க வீட்ல இருந்தெல்லாம் டவுனுக்கு 2 தரம் வந்து போகலாம், வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது உங்களுக்கு அதாவது சேவிங் ஒன்று கிடைக்கும்.
நல்ல ஒரு பிரயோசனமா இருக்கும்.
இதில் நீங்கள் பெட்ரோல் நீங்கள் அடிப்பீங்கன்னு சொன்னால் இந்த பெட்ரோல் கிடைக்கிற காசுனூடாக உங்களுடைய பொக்கெட்லேயே உங்களோட மணி பர்ஸ்லேயே சேவிங் ஒன்று வந்து கொண்டே இருக்கும்.
ம். ஆ, அது சரிதான்.
நீங்கள் அதை நீங்கள் பார்க்க போல உங்களுக்கு வேலை லிட்டருக்கு 80 வேலை செய்கிறது வந்து எந்த ஒரு வாகனமும் இது வரைக்கும் கொடுத்ததில்லை.
ம். இது அதான்.
ct 100 மட்டும்தான் இப்போதைக்கு கொடுத்து வந்து.
இப்போ இதை வந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணணும்னா உங்களோட ஷோரூம் நம்பர் சொல்லுவீங்களா?
எங்களோட ஷோரூம் நம்பர் இருக்குது. நீங்கள் நேரடியாக எங்களுடைய மொபைல் ஃபோனுக்கு கால் பண்ணலாம்.
ஆ
என்னுடைய மொபைல் ஃபோன், என்னுடைய பேர் வசந்தன். என்னுடைய மொபைல் ஃபோன் 077 344 1833.
ஆ
இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுடைய புக்கிங்ஸை நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
கால் பண்ணி கேட்டு சகல விளக்கத்தையும் பெற்றுக்கொள்ளலாம்.
உங்களுக்கு அதையும் பெற்றுக்கொள்ளலாம்.
இப்போ அண்ணா சொன்ன நம்பர் வந்து கீழே ஸ்க்ரீன்லேயும் தெரியும், அதை விட நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருப்பேன். நீங்கள் அதை பார்த்து கால் பண்ணி அண்ணாட காய்ச்சிக்கொள்ளலாம். இப்போ வந்து நாங்கள் அண்ணாட வந்து கேட்டோடனே எல்லா வீடியோ இருக்குது பெர்மிஷன் தந்து அதை விட பைக்கை பற்றிய சகல இதுவும் உங்களுக்கு சொல்லியிருப்பார். அதுக்கு நான் அண்ணாக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி அண்ணா.
நன்றி. நீங்கள் இந்த இடத்துக்கு வந்து எங்களுடைய டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியை தேடி வந்து இப்படியான ஒரு வீடியோ எடுத்து நீங்கள் மக்களை தெரியப்படுத்துறது டேவிட் பீரிஸ் சார்பில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு நீங்கள் உங்களுக்கு பைக் ஆர்டர் பண்ணணும்னா அந்த நம்பர் உங்களுக்கு கீழே இருக்கும். அதோட ஃபோன் பண்ணி நீங்கள் அண்ணாட வழியாக கதைச்சு உங்களுக்கு தேவையான விளக்கத்தை பெற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு நீங்கள் பைக்கை ஆர்டர் பண்ணிக்கொள்ளலாம். இல்லாட்டி லீசிங்லேயும் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Karan's Explore சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணீங்கன்னா தான் அடுத்தடுத்த போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். பாய்.